அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேட்கறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மதன் செஞ்சது சரியா, அறமற்றதா, அறமா அப்படிங்கிறத வந்து பரிசீலிப்பதற்கு முன்னால் இந்த நபர் செய்து கொண்டிருந்தது என்ன அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணிருக்காப்புல இல்லையா? யார் மூஞ்சிலையாவது துப்பணும், அதுதான் அவருக்கு இலக்கு. ஆனா பணம் எங்கே கிடைக்கிறதோ அங்கே என்ன துப்புவேன்னு ஒரு, அதாவது எந்த கொள்கையும் மற்ற ஒரு இலக்கை வைத்திருக்கிறார். இவர் பணம் கொடுக்கிறார், உங்களை அடிக்கிறேன், நீங்க கூப்பிட்டு அவன் 10,000 ரூபா கொடுத்தா நான் 20,000 ரூபா கொடுக்குறேன், அவனை வெட்டுனா வெட்டுவோம்னா இது எவ்வளவு மோசமான தொழில். கூலிப்படை கொலையாளி, கொலையாளின்னு தான் சொல்றோம், குற்றவாளியா தான் நம்ம அவனை பார்க்கிறோம். இந்த ஆள் என்னவாக தன்னை காட்டிக் கொண்டிருந்தார்?
பத்திரிகையாளர்
பத்திரிகையாளர், நடுநிலையாளர், யாரிடம் வாங்கி திங்கிறோமோ அவங்ககிட்டயே கூட உண்மை இல்லாமல் அவர்களையே சந்தேகிக்கிற நபராக, இன்னும் சொல்றதா இருந்தா அவர்களுக்குள்ளேயே போட்டு விட்டு பிரச்சனை ஏற்படுத்துகிற நபரா இருக்கிறாரு. இவ்வளவு பணத்தை கொடுத்தீங்க இல்லையா, உங்களையே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்கிறது இன்னைக்கு அம்பலப்படுத்தி இருக்கு இல்லையா? நீங்கள் அவரை என்னவாக மதிக்கணும், அந்த ஆளுக்கு என்ன பதில் சொல்லணும்?
Amar Prasad Reddy Annamalai க்கு ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கிறாருன்றாங்க.
மதன் ஒரு பக்கம் ஸ்டிங் ஆபரேஷன்னா இவர் ஒரு பக்கம் ரெக்கார்டிங், மாத்தி மாத்தி ரெக்கார்டிங்க்கு இன்னொரு ரெக்கார்டிங். திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து பேசுறாரு, அவரு வந்துட்டு பேட்டிக்கு நடுவுல வேற யார்கிட்ட வருகிற அந்த போன் கால் எடுத்து, அங்க சரிப்பா சொல்லி அனுப்பு நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை முதற்கொண்டு ஏய் ரெக்கார்ட் பண்ணு ரெக்கார்ட் பண்ணுன்னு வீடியோ கேமராமேன்ட்ட சொல்லியிருக்கேன்னா எந்த அளவிற்கு நீ வந்து இந்த ரெக்கார்டிங் வெறி இருக்கு இல்லையா? முத்துலீப்பு பற்றி எத்தனை வீடியோக்கள் எத்தனை ஆடியோக்கள் சவுக்கிடம் இருக்கிறது என்பது ஒண்ணு சவுக்குக்கு தெரியும், இன்னொன்னு முத்துலீப்புக்கு தெரியலாம், அல்லது மதனுக்கு தெரிந்திருக்கலாம். ஏன்னா ரெக்கார்டிங் போல்டர் போட்டுலாம் வச்சிருக்கிறான், எல்லா போல்டரும் இன்னைக்கு மதனோட கம்ப்யூட்டருக்குள்ள இருக்குது. மதனே கேள்வி கேட்கிறாப்புல, 50,000 ரூபாய் காசுக்காண்டிலாம் இவன்கிட்ட இவ்வளவு கேவலப்பட்டு இந்த ஈரப்பொழுப்பு பிழைக்கணுமா முடுக்கான சோறு சாப்பிடுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாப்புல. அந்த கேள்விக்கான பதில் அவர்களுக்கு தான் தெரியும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
இப்போ மதன் ரவிச்சந்திரனுடைய அடுத்த ஸ்டிங் ஆபரேஷன் வந்துருக்குது. இந்த முறை சவுக்கு சங்கரை வந்து டார்கெட் பண்ணியிருக்கிறார். ஒரு வகையில சவுக்கு சங்கரை பிடிக்காதவர்கள் அதை கொண்டாடுகிறார்கள். ஆனா இன்னொரு பக்கம் ஒரு விமர்சனம் வருது, ஒரு நிறுவனத்துக்குள்ள போய் அங்க நீ ஆட்களை செட் பண்ணி அங்க நடக்கிறது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்றது, அவங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியே கொண்டு வர்றது, இதெல்லாமே வந்து ஒரு முறையா தரமான செயல் தானா, இப்படி செய்யலாமான்னு ஒரு கேள்வி வருது. என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நம்ம ஏற்கனவே போன முறை வந்து திருச்சி சூர்யா சிவா மற்றும் சாட்டை துரைமுருகனுக்கு இடையில் நடந்த அந்த விவகாரம் பற்றி பேசும்போது கூட நமக்கு அறம் இருக்கு, ஆனா அந்த வேலையை செய்யறாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து அந்த அறத்தை நாம் எதிர்பார்க்க கூடாது. இன்னொன்னு ஒரு செயல்பாடு ஒண்ணு நடக்கணும், அதற்கு எதிர்வினையாக செய்கிற செயல்ங்கிறது அதே டூலை கொண்டுதான் அது எதிர்வினை நடக்கும். எதிராளி என்ன டூலை வச்சு பயன்படுத்துறானோ அதே டூலை நான் எடுக்க வேண்டியது அவன் தான் தீர்மானிக்கிறான் அப்படின்னு மாவோ சொல்றாரு. சோ கிட்டத்தட்ட அவர்களுக்கான டூல் என்ன அப்படிங்கிறத அவர்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். அப்போ மதன் செஞ்சது சரியா, அறமற்றதா, அறமா அப்படிங்கிறத வந்து பரிசீலிப்பதற்கு முன்னால் இந்த நபர் செய்து கொண்டிருந்தது என்ன அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுதான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அதாவது அந்த நபரினுடைய கேரக்டரிஸ்டிக், அவருடைய பர்சனல் லைஃப், சில விஷயங்கள் அவரை பற்றி நாம் கேள்விப்பட்டது எல்லாத்தையும் வச்சுதான் இவர் இப்படி இயங்குகிறார். போன வாரம் என்ன பேசுறாரு, இந்த வாரம் என்ன பேசுறாரு, பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு எதிராக, அதாவது கள்ளக்குறிச்சி சிறுமிக்கு எதிராக எப்படி பேசுகிறார், அப்ப யார் பணம் கொடுக்கிறார்களோ அதற்கு தகுந்தால் பேசுகிறார். 18 பேரை பாயிண்ட வச்சு சுட்டுருக்குது காவல்துறை, காவல்துறைக்கு ஆதரவாக பேசுகிறார்னா இவர் யார்? அப்போ நாம வந்து வெளிப்படையா விளைவுகள்ல இருந்து பேசுறோம். ஒரு பெண் பத்திரிகையாளரை வந்து அவதூறு பண்ணி வந்து கட்டுரை எழுதி அதனால கேசுகள் எல்லாம் சந்திக்கிறாரு. இப்ப எப்படிப்பட்ட பின்புலத்திலிருந்து அவர் வருகிறார் அப்படின்னு நாம சொல்றோம். ஆனா அவர் இப்படித்தான் இயங்குகிறார்னு ப்ரூஃப் பண்ணுங்க அப்படின்னு கீழே இருந்து ஒரு குரூப் கேட்குது. அது வந்து நான் சொல்றேன், மக்கள், அவரை ரசிக்கிற மக்கள் அப்படின்னு கிடையாது, அவரை ஆதரிக்கிற ஒரு வலதுசாரி கூட்டம். அவரை வச்சு யார் மூஞ்சிலையாவது காரி துப்ப வைக்க வேண்டும். அவர் ஒரு வாயா இருக்கிறாரு, அவ்வளவுதான். யார் மூஞ்சிலையாவது துப்பணும், அதுதான் அவருக்கு இலக்கு. ஆனா பணம் எங்கே கிடைக்கிறதோ அங்கே அதை துப்புவேன்னு ஒரு, அதாவது எந்த கொள்கையும் மற்ற ஒரு இலக்கை வைத்திருக்கிறார்.
இல்ல, ஒரு கூலிப்படை போல செயல்படுகிறார். யார் கூலி கொடுக்குறாங்களோ கூலிப்படை வந்து அவங்கள அதுக்காக கூலிக்காக கொலை செய்ய அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆனா இப்ப அவர் நிறுவனத்துக்குள்ள எப்படி இயங்குறாங்க பாருங்க, எல்லாரும் போதையில இருக்கிறாங்க, எல்லாரும் கஞ்சா குடிச்சிட்டு இருக்கிறாங்க, போதை சப்ளை ஆகுது, இதெல்லாம் அவசியமான ஒரு கேள்வி.
உங்கள் மேல் எனக்கு விருப்பம் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. இவர் பணம் கொடுக்கிறார், உங்களை அடிக்கிறேன், நீங்க கூப்பிட்டு அவன் 10,000 ரூபாய் கொடுத்தா நான் 20,000 ரூபாய் கொடுக்குறேன், அவனை வெட்டுனா வெட்டுவோம்னா இது எவ்வளவு மோசமான தொழில். இந்த வேலையில் கூலி படைக்கு கூட கூலிப்படை கொலையாளின்னு தான் சொல்றோம், குற்றவாளியா தான் நம்ம அவனை பார்க்கிறோம். இந்த ஆள் என்னவாக தன்னை காட்டிக் கொண்டிருந்தார்?
பத்திரிகையாளர்,
பத்திரிகையாளர், நடுநிலையாளர், அதாவது உயரிய விழுமியங்கள் கொண்டவர். போதைப் பொருள் விவகாரம் வரும்போது ஜாஃபர் சாதிக் பற்றி அவர் வைக்காத குற்றச்சாட்டே கிடையாது. இவர் எனக்கும் போதைக்கும் சம்பந்தமே இல்லை, நான் பியூர் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறாருன்னா, இப்ப இந்த விவகாரங்கள் அந்த வீடியோ எல்லாம் வந்து அவர் கூட இருக்கிற லியோங்கிற ஆசாமியே போதையில் ஆடுவதை நான் பார்க்காமல் இருந்தால் நாம சொல்லலாம் இந்த நபர் கரெக்டட், இந்த நபர் பேசுவது தவறு. ஆனா we need proof. கீழே இருக்கிற சாதாரண மக்கள் எந்த அபிப்பிராயமற்ற அந்த நபரை பார்க்கறான் இல்லையா? அந்த ஆள் இன்னொன்னு, எல்லா நபர்களும் தன்னுடைய தோற்றத்திலும் கூட நேர்மையை காட்ட முயல்கிறார்கள். அந்த ஆள் மீடியாவுக்குனே வர்றான். வரும்போது தாடி, அதுல கரெக்டா பெயிண்ட், கண்ணாடி, ஒரு ஒரு பெரிய மனிதன், ஒரு மதிக்கத்தக்க ஒரு உருவத்தோடு தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்றாருங்க. கிட்டத்தட்ட நீங்க ரஜினி மேல் அல்லது ஒரு சண்டை போடுகிற ஒரு சூப்பர் ஹீரோ மேல் வைத்திருக்கிற ஒரு பிம்பத்தை, ஒரு நாயக பிம்பத்தை இந்த விவாதங்களின்
அதிகாரத்துக்கு எதிரான போராளி.
மூலமாக உருவாக்குகிறார்கள். இந்த உருவாக்குகிறார்கள்ங்கிற வார்த்தையை சொல்லும்போது நான் இன்னொரு நபரையும் சொல்லணும் குறிப்பா. ஏன்னா பெலிக்ஸ் ஜெரால்டுங்கிறவர் அதுக்கு முன்னாடியே மில்லியன் கணக்கான சப்ஸ்கிரைபரை உருவாக்கி வைத்து அந்த பிளாட்ஃபார்ம்ல இவர் கொண்டாந்து விட்டுறாரு. நான் பெரிய பெரிய பத்திரிகை நிறுவனங்களில் வேலை பார்த்தேன் அப்படிங்கிற பின்புலத்தோடு வந்து நின்று கொண்டு பத்திரிகை தர்மம்னா என்னன்னு விளக்கம் எடுத்துக்கொண்டு இன்னைக்கு வரையிலும் சென்னை ஸ்கூலா ஏதோ ஒண்ணு வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு ஜேர்னலிசம் பற்றி. சோ இப்படி ஜேர்னலிசம்னா என்னன்னு நடத்திட்டு இருக்கிற ஒருத்தர், வகுப்படுத்திக் கொண்டிருக்கிற ஒருத்தர் இப்படிப்பட்ட ஒரு பிம்பை கொண்டாந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அவருக்கு ஒரு களத்தை அமைத்து கொடுக்கிறார். இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான வியூ போகுது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி யார் இருக்கிறார்? இப்படிப்பட்ட ஒரு மேடையை அமைத்து கொடுத்த நபர் இருக்கிறார். அப்போ இவங்க எல்லாருமே கூட்டு களவாணிகள் தான். இந்த பேச்சிலே கூட, இந்த ரெக்கார்டிங்ல கூட மதன் சொல்வது என்னன்னா, பெலிக்ஸ் ஜெரால்டு பற்றியான வீடியோக்கள் வர இருக்கிறதுங்கிறாரு.
இப்போ அதிமுகவுக்காக அவர் வேலை செய்யறார். இதுதான் மையமான இது. ஏடிஎம்கேக்காக வேலை செய்யறார், ஒரு அஜெண்டா வச்சு வேலை செய்யறார், அவருடைய மாநாட்டுக்கு போறார், புரட்சி தமிழன் விருது கொடுத்ததெல்லாம் செலிப்ரேட் பண்றார். ஒரு ஆளுமைன்னு சொல்லி சொல்லி ஒரு ஆளுமையை பில்ட் பண்றதுக்கான வேலைகளை செய்யறார். அதிமுக வேலை செய்யறதுனால திமுக ஆதரவாளர்கள் எல்லாம் சவுக்கு சங்கர் மேல கடுப்பா இருக்கிறீங்க, அதனால அவர் மேல வந்து அவதூறு பண்றீங்கன்னு ஒரு விமர்சனம் வருது.
இதையெல்லாம் மேல மேல பணம் வாங்கிக்கிட்டோ அல்லது அதிமுகவாலே அல்லது சவுக்கு சங்கராலே ஏதோ ஒரு வகையில் கிரேஸா இருக்கிறவர்கள் செய்கிற பேசலாம். நான் என்ன சொல்றேன், கீழே இருக்கிற அதிமுக தொண்டர்கள் சவுக்கு சங்கரை ஒரு நபராக மதித்து கொண்டிருப்பவர்கள், எங்களை நீங்க எந்த விதத்தில் வைத்துக் கொண்டாலும் சரி, அதை பத்தி எங்களுக்கு அக்கறை இல்லை. ஆனா உள்ளுக்குள்ள என்ன நடந்திருக்கு, முழுக்க முழுக்க வேலுமணி வந்துட்டு போனது கூட அவருடைய பேச்சுவார்த்தை, அவர் என்னென்ன பேசினார் எல்லாத்தையும் ஃபுல் ரெக்கார்டிங் அந்த ஆள் வச்சிருக்காங்க.
யாரையுமே நம்பாமல் ராஜ் சத்யன் பணம் கொடுக்கிறாரு. அதாவது அதிமுகவில இருந்து தான் பணம் வாங்குறாப்புல. அதிமுகவின் முழு ஸ்பான்சர்ல தான் அந்த முழு அமைப்புமே உருவாக்கப்படுகிறது.
அந்த
சவுக்கு அலுவலகமே அவருடைய முழு பணத்தில் தான் இயங்குகிறது. ஆனா அவர்களிடம் பேசிய பேச்சுக்களை கூட யாரிடம் வாங்கி திங்கிறோமோ அவங்க கிட்டேயே கூட உண்மை இல்லாமல் அவர்களையே சந்தேகிக்கிற நபராக, இன்னும் சொல்றதா இருந்தா அவர்களுக்குள்ளேயே போட்டுவிட்டு பிரச்சனை ஏற்படுத்துகிற நபரா இருக்கிறாரு.
இல்லை அப்படி சொல்லிட முடியுமா? இப்போ ஒருத்தரை நம்பி நம்ம போறோம், அவங்க தான் ஃபண்டு, அவங்க தான் இடம் கொடுத்துருக்குறாங்க. நாளைக்கு வெளியே போகணும்னு சொல்லிட்டு என்ன பண்றது? நாளைக்கு வெளியே போவோம், இதுவா நிறுவனம் கிடையாது, நீ வெளியே போகணும்னு சொன்னா தெருவில் வந்து நிற்கிறோம்.
நான் வந்து ஒரு இன்சேஃபான சோன்ல இருக்கிறேன். கையில இருக்கிற வீடியோ ரெக்கார்டிங் வச்சு தான் என் பொழப்பே ஓடிட்டு இருக்கு. ஆனாலும் நான் உங்களையும் ரெக்கார்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறது நீங்க சொல்றீங்க. யாரு சவுக்குக்கு ஆதரவா நீங்க பேசுறீங்க. ஆனா இது சரியான்னு தான் கேக்குறேன். நான் உங்களுக்கு இடையில இடைத்தரகரா வேலை செய்யறாங்கிறதுக்காக எல்லாவற்றையும் ரெக்கார்ட் பண்றதுக்கு இல்லை. உங்களை நம்பித்தான் இவர் திருப்பதி நாராயணன் வந்து பேசுறாரு. அவர் பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போய் அண்ணாமலைக்கு போட்டு காட்டுவதுமாக அவரை காலி பண்ணி விட்டீங்க. இன்னைக்கு வந்து
narayanan thirupathy ஃபீல்டே இல்லை.
நாராயண் திருப்பதி எந்த மீடியாக்களையும் காணவே இல்லை. என்ன காரணம்?
எலெக்ஷன் நேரத்துல எல்லாம் பிஸியா இருப்பாரு.
ஆமா, அவ்வளவு அதுவும் போல்டா இருப்பாருங்க. இன்னைக்கு அவருக்கு அவ்வளவு நடுக்கமும் அவர் வெளியில பார்த்தாலே நாம வந்து ஏதோ ஒரு பதட்டத்துல இருக்கிற மாதிரியே இருக்குது. என்ன காரணம்னா ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ், ஒரு பதட்டத்தில் அவரை உருவாக்கி வைத்து விட்டீர்கள். அவர் மட்டும் இல்ல, மொத்த அந்த அரசியல் சூழலையுமே ஒரு பதட்டத்தோடு எப்போதும் நாம ரெக்கார்டிங் ஒரு கண்காணிப்பு வளையத்துக்கு உட்பட்டு இருக்கிறோங்கிற நினைப்பை உருவாக்கிட்டீங்க.
அவர் அப்படிப்பட்ட ஆளு, இது தெரிஞ்சுதான் எல்லாரும் போறீங்க, எல்லாருமே பேசுறீங்க. அப்புறம் குத்துது குடையுதுன்னு சொன்னா அப்படி சரியா இருக்கும்?
சவுக்கு சங்கருக்காக நாம் ஏன் இவ்வளவு வரிந்து விட்டு என்று பேச வேண்டும்? வந்தவர்கள் எல்லாம் நான் என்ன சொல்றேன், வந்து இதுவரைக்கும் உள்ள வந்துட்டீங்க இல்லையா, இவ்வளவு பணத்தை கொடுத்தீங்க இல்லையா, உங்களையே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்கிறது இன்னைக்கு அம்பலப்படுத்தி இருக்கு இல்லையா, நீங்கள் அவரை என்னவாக மதிக்கணும், அந்த ஆளுக்கு என்ன பதில் சொல்லணும்?
அதிமுகங்கிறது எல்லாருக்கும் பொதுவான கட்சி. அதுல வந்து அவங்களுக்கு ஸ்பெஷல் பாக்கெட் அப்படிங்கிறது கவுண்டர் முக்குலத்தோர். மற்றபடி தமிழ்நாடு முழுக்க தலித்துகள் இருக்கிறாங்க, பிற சமூகங்கள் இருக்கிறாங்க, நாடார்கள் இருக்கிறாங்க, எல்லாரும் தான் ஓட்டு போடுறாங்க. ஆனா வந்து இதுல அந்த முக்குலத்தோரை மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து பேச வேண்டிய அவசியம் என்ன?
இல்லையே, ரெண்டு முக்கியமான கட்சி இருக்கு. நீங்களே இப்ப கேள்வியிலே சொல்லிட்டீங்க. மற்றவர்கள்லாம் இருந்தாலும் கூட பிரதானமான ரெண்டு கம்யூனிட்டி முக்குலத்தோர். அதுல திட்டமிட்டு அங்க நடக்குங்க. விஜயபாஸ்கர் வீட்டுக்கு ரைடு விட்டது திட்டமிட்டு நடத்தப்பட்டது அப்படின்னு இன்னைக்கு மதன் பேசியிருக்கிறாரு. அதுக்கு ஆதாரத்தை காட்டுறாரு. சோ அவ்வளவு தெளிவாக முக்குலத்தோரை வீழ்த்தணும், அவர்களை அடக்கி வைக்கணும், அதிமுகவுக்குள்ளே வளரவிடக்கூடாது. இப்போ அதிமுகவுக்கு வெளியில முக்குலத்தோர் வளரக்கூடாது, தலைவர்களை ஓச்சி கட்டுறது இல்ல, அதிமுகவுக்கு உள்ளேயே இவர்களுக்கான இடங்களை எல்லாம் ஓரம் கட்டணும்னு வேலை செய்யறாங்கன்னா அப்ப எந்த அளவிற்கு இந்த லாபி வேலை செய்திருக்கிறது, எப்படி பணம் செலவழித்திருக்கிறார்கள்?
தகவல் அடிப்படையில் தான் நான் வந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகள் எல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். அப்போ நான் எல்லா தொடர்பு இருக்க தான் செய்வேன். எனக்கு bjp யும் ஒன்று தான், ஏடிஎம்கே ஒன்று தான், டிஎம்கே ஒன்று தான். யார் தப்பு செஞ்சாலும் savukku shankar நான் தட்டி கேட்பேன்னு சொல்றேன்.
அதுதான், அதாவது இப்ப இப்படி சொல்வதன் மூலமாக சமூகத்தில் போராடி மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிற நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களை இழிவுபடுத்துற, அவர்களும் தகவல்களை தான் சேகரிக்கிறாங்க, அவர்களும் படிக்கிறாங்க, ஏதோ ஒரு வகையில சேகரிக்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க. அப்ப அவர்களை கொச்சைப்படுத்துகிற ஒரு வேலையை செய்யறாங்க. யார் நல்லவர்களே தெரியல. இப்ப இன்னும் மக்களுக்கே நான் ஒண்ணு சொல்ல வேண்டியிருக்குது, இண்டிவிஜுவல்களை முதல்ல நம்பாதீங்க. கட்சியாகவும் கொள்கையாகவும் அதனுடைய கோட்பாடாகவும் நம்புங்க.
ஒரு அமைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க, தனிநபர்
அமைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இண்டிவிஜுவலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா இப்படிதான் மாட்டிடும். பெரியாரே சொல்றது அது அப்படிதான். நான் சொல்றேங்கிறதுக்காண்டி நம்பாத, இது சரியா தப்பா. அவ்வளவுக்கு அவர் ஒரு அமைப்பு வச்சிருந்தாரு, அந்த அமைப்பு மக்களை எல்லாம் திரட்டி ஒரு திசைக்கு கொண்டு போனாரு. ஆனா வெகு மக்களுக்கு அவர் சொன்னது என்ன, நான் சொல்றதை அப்படியே கேட்டுக்கோ அப்படிங்கிறது கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த இண்டிவிஜுவல்ஸ் என்ன பண்றாங்க, தனிப்பட்ட மூளை வீங்கிகள், நான் தான் இந்த உலகத்தை அடிச்சு நொறுக்க வந்தவன்.
சவுக்கு சங்கரையும் கொள்கைவாதிகளையும் ஒப்பிட முடியாத.
நான் என்ன சொல்றேன், ஒரு கொள்கைவாதியும் சவுக்கு சங்கரை எப்படி பிரிச்சு பாக்குறது? அதை ஆராய்ச்சி பண்றதுக்குள்ள ரெண்டு பேருமே வந்து நாங்க யோக்கியன்னு பேசிட்டு இருப்பாங்க. சவுக்கு சங்கரை நீங்கள் கூடுதலா நம்புவீங்க, ஒரு கொள்கைவாதியை நம்புறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம். நான் இப்ப என்ன சொல்றேன்னா, இண்டிவிஜுவல்ஸ் மேல வைக்கிற நம்பிக்கைகளை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்க. இது பொதுவா நான் சொல்றது.
சரி,
ஆனா இந்த பிம்புகள் செய்யற வேலை என்பது மொத்த இண்டிவிஜுவல்ஸுமே இப்படித்தாங்கிற கணக்கு வர வேண்டியது இருக்குது.
இன்னொன்னு, இப்போ எடப்பாடிக்காக அவங்க வந்து தேவர் ஜெயந்திக்கு போறாங்க. அங்க போய் எடப்பாடியோட ஆதரவை வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணி போடணும், வீடியோ போடணும். ஆனால் அப்படி வரல. ஆனால் கலவரம் செய்வதற்காக போனார்கள், அவங்களுக்கு அப்படி ஒரு நோக்கம் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாரு இல்லையா? அதுக்கு என்ன ஆதாரம்?
ஆதாரம் அடுத்த கட்டமா அவர் விடுவாரு. இந்த சவுக்கு சங்கர்ங்கிற நபரை ஆரம்பத்திலிருந்தே நாம் விமர்சித்துக் கொண்டு வருகிறோம். ரெட் பீஸ் பெலிக்ஸே நான் விமர்சிக்கிறேன். அப்போ நீங்க முதல்ல இருந்து இண்டிவிஜுவல்ஸை நம்புகிற போது அவர் எந்த பக்கம் நிற்கிறார்? துப்பாக்கி சூடு தூத்துக்குடியில நடக்குது, அது நேர்மையா நடந்துச்சா நியாயமா நடந்துச்சா? அதிமுக காரன் கூட அதை வந்து ஆதரிக்க மாட்டாங்க.
நிறைய ரகசியங்களை நான் வந்து இந்த அமைப்பின் உயர்மட்ட அதிகாரத்தில் உள்ள அதிகாரிகள்ன்றதை நான் வாங்குறேன். பல்வேறு நபர்களை வந்து நான் சந்திச்சு வாங்கிக்கிறேன் விவரங்களை. அதெல்லாம் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் ரகசியம், அவங்களுடைய பாதுகாப்பு முக்கியம், அப்பதான் உண்மைகள் வெளியே வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இப்போ என்ன, madan ravichandran மூலமா வர்ற தகவல் என்னன்னா, கடைநிலை ஊழியர்கள் மூலமா வாங்குறாரு, டிரைவர்கள் மூலமா கூட வாங்குறாரு.
மேல்மட்டத்து ஊழியர்கள் உங்ககிட்ட வந்து தகவல் சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? இப்போ அதாவது லாஜிக்கலா இது மதன் சொல்வது சரி என்றும் அதுல எவ்வளவு மோசம் நடக்குது, என்ன மாதிரியான மோசம் அப்படின்னா, இப்போ பாலியல் சீண்டல் யாராவது ஒருத்தங்க ஒரு பெண்ணையோ யாரையோ பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயதில் குறைந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் எப்படி அவங்க மிரட்டுவாங்கிறீங்க? ஒரு சின்ன தவறை சுட்டி காட்டி தான் மிரட்டுவாங்க. ஏற்கனவே நடந்த தவறை அல்லது அதை தவறுன்னு சொல்லியே அதை வச்சு முழு பெரிய தவறுக்கு இழுத்துட்டு போவாங்க. இதெல்லாம் பாலியல் குற்றத்தில் ஈடுபடுகிறவர்கள் செய்கிற ஒரு யுக்தி.
அதே மாதிரி தான் அந்த ஆள் பண்றான். என்ன பண்ணிருக்கிறான், சிறு தொகைக்காக ஏதோ ஒண்ணு அல்லது ஒரு பழக்கத்திற்காக கீழே இருக்கக்கூடிய கீழ்மட்டத்து ஊழியர்களை எல்லாம் கைக்குள்ள வச்சுக்கிட்டு முதல்ல பணம் கொடுக்குறது, தகவல்கள் இதை கொடு இதை கொடு. அவனும் ஃப்ரெண்டுங்கிற முறையிலேயோ ஒரு பெரிய யூடியூப்ல வந்து ஜபர்தஸ்தா பேசுறாரு, நேர்மையா இருப்பாரு அப்படின்னு நினைச்சா கொடுத்தது. காசு கொடுக்காமலும் இன்னும் மோசமான காரியத்துக்கும் அவனை பயன்படுத்துறது. அதை எடு, இதை எடு, இதை கொடு, அதை கொடு, இப்படி சொல்வதன் மூலமா என்ன ஆகுது, மொத்த ஒரு நிர்வாக கட்டமைப்புக்குள்ள இந்த தகவல் எங்கிருந்து போகுது, எந்த ஓட்டை வழியாக கசிகிறது?
காவல்துறை நடவடிக்கை
காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை காவல்துறை எடுக்கிறதெல்லாம் தாண்டி மக்களாகிய நாம் எடுக்கிற மிகப்பெரிய நடவடிக்கை, இந்த நபர் கீழே இறங்கி வந்தாருன்னா உன்னை நான் நம்பி பார்த்துட்டு இருந்தேன்ல, நீ இவ்வளவு பெரிய மோசம் செஞ்சிருக்கேன்னு சொல்லி நீ யார் உண்மையிலேயே சவுக்க நம்பி இருப்பீங்க இல்லையா, அவரு நீங்க விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரியுங்கள். அதை நான் சொல்றேன். ஏன்னா நீங்க உங்களை நம்ப வைத்து கழுத்தது அறுத்தது யார்? காவல்துறையா?
ரைட்டு, சரி.
காவல்துறைக்கா பிரச்சனை இதனால?
பிஜேபியோட ஒரு தொடர்பு இருக்கிறார். ஏற்கனவே narayanan thirupathy விஷயம் பேசணும். Amar Prasad Reddy இவரோட தொடர்பு இருக்கிறார். அப்படி அண்ணாமலைக்கு எதிராக இப்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அடுத்தது சொல்றப்பயே இப்போ amar prasad reddy எந்த லிஸ்ட்ல சார்? எதுக்காக கேட்குறேன்னா, அவர் தான் வந்து ஆர்வத்துரா வசூல் பண்ணவர், எல்லா முதலாளிகளுக்கும் ஃபோன் பண்ணி வசூல் பண்ணுவார். 2000 ரூபாய்க்குள்ள சுட்டி இருக்கிறாங்க. அந்த பயணம் நெடும்பயணம் போனாங்க இல்லையா, இதுக்கான செலவுகள் அமர் பிரசாத் தான் பார்த்துக்கிட்டாரு, அண்ணாமலையோட தளபதி அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தா amar prasad reddy அண்ணாமலைக்கு ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கிறாருன்றாங்க.
இல்ல, இப்போ அது வந்து பிரச்சனை தாங்க. நாம வந்து இந்த கௌபாய் படங்கள்லாம் பார்த்திருப்போம். கீழே ஒரு துப்பாக்கி வச்சிருப்பாங்க, மாத்தி மாத்தி மேல வந்து நல்லபடியா பேசிட்டு இருப்பாங்க, எப்படி இருக்க அப்படிம்பாங்க. அங்கோடி ஒரு துப்பாக்கி, இங்கோடி ஒரு துப்பாக்கி. அதாவது நீ அழுத்துறியா நான் அழுத்துறேன்னா, இந்த அதிகார போட்டியில் நடக்கிற இந்த யுத்தம் இருக்கு இல்லையா, அது வந்து யார் யாரை வீழ்த்துவது அப்படிங்கிற நிபந்தனையோட தான் நடந்துட்டு இருக்கு. நீங்க ஏதோ வந்து அவங்க சுமூகமா amar prasad reddy இதெல்லாம் வந்து அப்படி இருக்கிறார் அப்படி கிடையாது. அதுவும் வந்து ஒரு நேர்மையற்ற அறமற்ற முறையில் வந்து எல்லா அதாவது ஒரு தொழிலே வச்சுக்கோங்க, ஒரு அறம் இருக்கு இல்லையா, ஒரு 2 மூட்டையை கொண்டாந்து இறக்கி போட்டுட்டு இத்தனை மூட்டை இறக்குனேன்னு சொல்லி வாய் வார்த்தை தான் சொல்லிட்டு போறாங்க. எத்தனையோ தொழில்கள்ல பேமெண்ட் கரெக்டா போய் சேரணும்.
ஆமா, நம்பிக்கை தான்.
சோ இந்த மாதிரி இப்போ மொத்தமாவே திருட்டு தொழில் பண்ணுகிறவர்கள் இவர்கள் மாத்தி மாத்தி ரெக்கார்டிங்ல வாழ்றவங்க. அதுவும் குறிப்பா இந்த அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் ரெக்கார்டிங் வந்து. இன்னொன்னு, போன முறை திருச்சி சூர்யா என்ன சொன்னாப்ல, amar prasad reddy தான் வந்து துரைமுருகனையே இயக்குகிறார், துரைமுருகனை அண்ணாமலைக்கு எதிராக பேச வச்சதே amar prasad reddy தான் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிருக்காரு.
ஆமா.
அப்போ மதன் ஒரு பக்கம் ஸ்டிங் ஆபரேஷன்னா இவர் ஒரு பக்கம் ரெக்கார்டிங், மாத்தி மாத்தி ரெக்கார்டிங்க்கு இன்னொரு ரெக்கார்டிங் ஒரு பதில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நாம வந்து அறம் பற்றி நமக்குள்ள பேசிக்கிறோம், அவர்களுக்குள் எந்த அறமும் கிடையாது.
ஏற்கனவே வந்து சவுக்கு சங்கருக்கு வந்து இந்த மாதிரி பொய்யா பேசிக்கிட்டு இருக்கும்போது காவல்துறை நடவடிக்கை எடுத்தது.
உடனே இந்த கருத்து சுதந்திரம் அப்படின்னு ஒரு கேட்டகரி வந்தாங்க. பயங்கர கருத்து சுதந்திரம் பத்தி பேசினாங்க. அதுல வந்து சாட்டை துரைமுருகனும் பேசியிருக்கிறார். அப்படி சீமான் அவர் ஜெயில இருந்து வந்தோடனே ஓடி போய் பார்க்குறாரு, வீட்டில் உட்கார முன்னாடி உட்கார வச்சு பத்திரிகையாளர் சந்திப்பு. நான் வந்து தம்பியை நிறுத்துவேன் தேர்தலில், விவசாயி சின்னத்துல நான் அவனை போட்டியிட வைப்பேன், விவசாயி சின்னம் போயிடுச்சு. அவன் இப்போ வந்து சீமானை போட்டு போல போலன்னு குழந்தை விட்டு அப்படி கேவலமா பேசுறாரு. சின்னம் போனதை பத்தி பேசுறாரு. எதுக்காக கேட்கிறேன்னா, இப்ப இவர்களுடைய தரத்தை எப்படி பாக்குறது? நாம் தமிழர்காரங்களை எப்படி பாக்குறது? சின்ன பசங்க இருக்கிற கட்சிங்கிறது மட்டும் இல்ல, கட்சியின் தலைமையே சின்ன பையன் மாதிரி தான் இருக்குது போல.
கருத்துங்கிறது முதல்ல என்ன? அது கருத்துங்கிறது ஒரு விஷயத்தை பற்றி வந்து ஒப்பீனியன், அது கருத்து. இவங்க பரப்புறது வந்து அவதூறு, திட்டமிட்ட அவதூறுங்க. நேற்று அதாவது முந்தைய ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி வரலும் எடப்பாடிக்கு அறிவே கிடையாது, அவன் ஒரு முட்டா பையன் பேசுறது. அதுக்கப்புறம் போய் நின்றுட்டு அந்த புரட்சி தமிழர் அப்படிங்கிற டைட்டில், அப்போ பணம் போயிடுச்சுன்னா மாத்தி எப்படி வேணாலும் மாறுவேன்னு ஒண்ணு இருக்கு. எடப்பாடி டேபிளுக்கு அடியில பர்பி தேடினாரு அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணாதான் நானும் ஆமாங்க, அது நமக்கு தெரிந்தது தானே, அதுல நான் மாற்றுக்கிறதே கிடையாது. அவருக்கு ஒரு பாதிப்பு பாஜகவால் வரும்போது எந்த விதத்தில் வருகிறதுன்னு வேணா நம்ம பேசலாம். ஆனா ஒரு பக்கம் காசை வாங்கிட்டு மாத்தியும் இப்படி மாத்தியும் பேசுகிற அளவிற்கு இது கருத்து சுதந்திரம் இல்லை, இது புரோக்கர்களுக்கான சுதந்திரத்தை அவர்கள் கேட்கிறார்கள்.
ரைட்டு. ஆனா அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு கட்சி சார்பாக போய் பாதுகாப்பு கொடுத்தாங்கல்ல, என் பசங்க நிக்கிறாங்கன்னு போய்
அதுதான் சொல்றேன். இவருக்கு சவுக்கு சங்கருக்கு யூடியூப்ல 2 லட்சம் பேர் பாக்குறாங்க அப்படின்னா, அண்ணன் சீமானுக்கு ஒரு சில தம்பிகள் வந்து வாக்களிக்கிறாங்க. அது போக யூடியூப்ல ஒரு 10 லட்சம் பேர் பாக்குறாங்க, மில்லியன்ல போகுது. மற்றபடி 2 பேரும் யூடியூப்ல தான் கட்சி நடத்திட்டு இருக்காங்க. சோ 2 பேரும் வந்து இந்த சமூக ஊடகங்களை
இப்ப சீமான ஒரு கட்சி நடத்துறாரு. நீங்க சவுக்கு சங்கருக்கு இணைய வச்சு பாக்குறீங்க.
அவங்க டம்மி வேட்பாளர் போட்டு எப்படி எப்படிலாம் கட்சிகளை மாற்றி உருட்டுவார்கள் என்று ஊருக்கே தெரியும். அது வந்து ஏற்கனவே மதன் வந்து வெளியிட்ட வீடியோக்களில் ஆதாரம் இருக்குது. அதையும் தாண்டி 2 பேருமே ஒரு புரோக்கரா தான் செயல்படுகிறார்கள். இன்னைக்கு கட்சி சின்னம் போனுச்சு அப்படிங்கிறதுக்காக என்ன வருத்தம்? ஒண்ணும் கிடையாது. கட்சியை பற்றியே கவலை கிடையாதுங்க.
சீமானுக்கு கவலை இல்லை, சீமான் கவலைப்பட மாட்டார். எங்களுக்கு சின்ன முக்கியம் இல்லை, என்னதான் முக்கியம்னு போயிடுவார். வென்றால் வந்து வெற்றி, தோற்றால் வந்து பயிற்சின்ட்டு அவர் போயிடுவார். களத்துல வேலை செய்யறவனுக்கு அது வருத்தமா இருக்குது.
அது நீங்க 2 பேரும் வேற, இவர் கட்சி நடத்துகிறார், அவருக்கு கட்சி இல்லை அப்படிலாம் கிடையாது. அவர் ஊடகத்துல இருக்கிறார் அப்படிலாம் கிடையாது. 2 பேருமே ஒரு அஜெண்டாவுக்காக. சாட்டை துரைமுருகன் ஒரு கடை நடத்துகிறார், இவர் ஒரு கடை நடத்துகிறார். நான் வந்து இன்னைக்கு எனக்கு வந்து தேவையில்லாமல் விசிகாவை அடிக்கக்கூடாது. இது அண்ணனுக்கு. அண்ணன் இன்னைக்கு போய் நீ விசிகாவை அடினா அடுத்த நாளே போய் அடிச்சுட்டு நிற்பாரு. சோ இலக்கு எது, பணம் எங்க இருந்து வருகிறது, நான் அதை டிசைட் பண்ணணும், நீ முடிவு பண்ணக்கூடாதுங்கிறது தான் சாட்டை துரைமுருகனுக்கு சொல்லுகிற அட்வைஸே தவிர கொள்கை கோட்பாடுலாம் கிடையாது.
கடை ஓனரா
சோ இதே தான் இங்கேயும் நீங்க போய் கட்டி பிடிச்சி என் தம்பி அவருடைய கருத்துக்காக என் உயிரையும் கொடுப்பேன் அப்படின்னு வெளிநாட்டுல ஒரு அறிஞர் சொல்லியிருக்காருன்னு நீ வாட்டு வந்து வாயில அளந்துட்டு போன, மறுபடியும் வந்து உன்னையும் திட்டுனா இப்போ பேமெண்ட் எங்க போதோ அங்கே திட்டுவான்.
அதனால இவர்களெல்லாம் கருத்தாளர்கள் அப்படின்னு நீங்களே போக கூடாது. கருத்துக்கு கருத்துலாம் அதுல வந்து ஒண்ணுமே கிடையாது. பெண்களை குறித்து எவ்வளவு இழிவா பேசுறாரு, எத்தனை வதந்திகளை கிளப்பி விடுறாப்புல, போகிற போக்குல அப்படி தட்டி அவன் அவனுக்கும் அவளுக்கும் அப்படின்ட்டு.
இது ஓகே, இது நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இன்னொரு விஷயம் வந்துருக்குது என்னன்னா, பிற சேனலுக்கு பேட்டி கொடுக்க போவார் இல்லையா, இந்த பேட்டி கொடுக்க போகும்போது உள்ள போகும்போதே வந்து ரெக்கார்ட் போட்டு தான் போறாரு. அப்படி போயிட்டு எல்லாம் முடிச்சு வெளியே வரும்போது தான் வந்து அது ஆஃப் பண்றாரு, கார்ல ஏறும்போது ஆஃப் பண்றாரு அப்படின்றாங்க. இதன் நோக்கம் என்ன?
அதாவது நான் தான் முதல்ல சொன்னேன் இல்லையா, முதல்ல நீங்க உள்ள போகும்போது ரெக்கார்டிங், அதாவது ஆடியோ வீடியோ தான் என்னுடைய பிசினஸ். நான் அடுத்தவனை பத்தி ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு தகவல் சொல்லுவேன். இதுக்கு தான் நீங்க வந்து பிரபல்யமே ஆகுறீங்க. அப்ப எவ்வளவு இன்செக்யூர்டா நீங்க அடுத்தவனை இன்செக்யூர் ஆக்கிறீங்க, வேற வேற விஷயம்.
எவ்வளவு பேர் அவருடைய பர்சனலை பேசியிருப்பாங்க.
நீங்க எவ்வளவு இன்செக்யூரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் தருகிறவனையும் ரெக்கார்டு பண்ணுவீங்க. உங்ககிட்ட சாதாரணமா வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து பேசுறாரு, அவரு வந்துட்டு பேட்டிக்கு நடுவுல வேற யார்கிட்ட வருகிற அந்த போன் கால் எடுத்து அங்க சரிப்பா சொல்லி அனுப்பு நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை முதற்கொண்டு ரெக்கார்ட் பண்ணு ரெக்கார்ட் பண்ணுன்னு வீடியோ கேமராமேன்ட்ட சொல்லியிருக்கேன்னா எந்த அளவிற்கு நீ வந்து இந்த ரெக்கார்டிங் வெறி இருக்கு இல்லையா? கேமரா செல்போன் வந்ததுக்கு அப்புறம் ஒரு செல்போன் போபியா வந்துடும், அப்படியே எடுத்துக்கிட்டு போட்டோவை இந்த செல்ஃபி கேமராவிலே மாட்டிக்கிடும். அப்படி பிரதமர் மோடிக்கு அப்படி ஒரு வியாதி இருக்கிறது, எங்க கேமரா இருக்கோ அங்க திரும்புவாருன்னு சொல்லுவாங்க. இங்க மனுஷன் எங்கெல்லாம் இருக்கானோ அவனுக்கு எதிராக வந்து கேமராவையும் மைக்கையும் யூஸ் பண்ணணுங்கிறத இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலையும் அவருடைய புரோக்கரா செயல்படுற சவுக்கு சங்கர் தான் வந்து ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. அதனுடைய விளைவுகள் தான் மாத்தி மாத்தி ரெக்கார்டிங் கையில வச்சிருக்காங்க. என்னைய விட்டேன்னா நான் வெளியிட்டுருவேன்னு Amar Prasad Reddy.
அங்க முத்தாலிஃப்னு ஒருத்தர் வேலை செய்யறார். அவர் ரொம்ப அனுபவம் உள்ளவர், பல இடங்களில் வேலை செஞ்சார், இந்துலலாம் வேலை செஞ்சார். எனக்கு கூட நல்ல பழக்கம் உண்டு. இப்போ அவர் உள்ள வந்து வேலை செய்யறாரு. இந்த புரோக்கர் வேலைக்கெல்லாம் பிஜேபியோட அஜெண்டான்னு ஒன்று சொல்றாங்க, ப்ராஜெக்ட் bjp ப்ராஜெக்டா அப்படின்னு பேசுறாங்க. bjp யாருன்றது முத்தலீஃபுக்கு தெரியாதா? தெரியாது. ஒரு முத்தலீஃபுங்கிறதுனாலே சொல்றேன்.
வந்து ஒரு மீடியாவுல தாடி வச்சுட்டு பேசுகிற கை அசைப்பு, பேசுகிற விதம், இதெல்லாம் மக்களை வந்து ஒரு விதமா உங்களுக்கு ஃபேன்ஸை கூட்டும். என்னுடைய அதாவது பேச்சு உச்சரிப்பு இதெல்லாம் கூட ஒரு வேலை செய்யும். இந்த வார்த்தைகளில் இருக்கிற தெளிவு கருத்துலையும் வந்து இருக்குது, அவர் சொல்லுகிற விஷயங்கள்லையும் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மக்களுக்கு தோணும். அப்ப அந்த நம்பிக்கையை அவர்கள் உருவாக்குறார்கள். அந்த அடிப்படையில தோற்றத்தை எப்படி வியாபாரப்படுத்துகிறார்களோ அதே மாதிரி பிறந்த இனத்தின் அடையாளத்தை அவங்க பயன்படுத்துறாங்கன்னு சொல்றேன். இன்னைக்கு வந்து ஒரு சிறுபான்மையினர் எங்க பக்கத்துல இருந்தாரு, அவர் கேள்வி கேட்கிறாருன்னா அவங்க ஒரு சேஃப் ஜோன்ல நியாயமா இருப்பாங்கிற மாதிரி ஒரு தோணை உருவாக்குகிறார்கள் அப்படின்னு நான் சொல்றேன்.
சவுக்கு அப்படி இருக்கட்டும், ஆனா இவருக்கு ஒரு சுயமரியாதை வேண்டாமா? ஒரு தப்பான தொழில் செய்யறோம், தப்பான இடத்துல இருக்கிறோம், நம்மளை அவன் வந்து நல்ல முறையில் நடத்தவே மாட்டேன்றான், அப்படி ஒரு அவமானப்படுத்துறாரு அடிக்கடி.
நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியுது அவர் நமக்கு நான் மதித்த ஒரு பத்திரிகையாளர்.
அதுதான் முத்துலீப்பு பற்றி எத்தனை வீடியோக்கள் எத்தனை ஆடியோக்கள் சவுக்கிடம் இருக்கிறது என்பது ஒண்ணு சவுக்குக்கு தெரியும், இன்னொன்னு முத்துலீப்புக்கு தெரியலாம், அல்லது மதனுக்கு தெரிந்திருக்கலாம். ஏன்னா ரெக்கார்டிங் ஃபோல்டர் போட்டுலாம் வச்சிருக்கிறான். எல்லா ஃபோல்டரும் இன்னைக்கு மதனோட கம்ப்யூட்டருக்குள்ள இருக்குது. சோ என்ன காரணத்திற்காக இவர் இவ்வளவு அடிபணிந்து மதனே கேள்வி கேட்கிறாப்புல, 50,000 ரூபாய் காசுக்காண்டிலாம் இவன்கிட்ட இவ்வளவு கேவலப்பட்டு இந்த ஈரப்பொழுப்பு பிழைக்கணுமா முடுக்கான சோறு சாப்பிடுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாப்புல. அந்த கேள்விக்கான பதில் அவர்களுக்கு தான் தெரியும், உள்ள என்ன ரெக்கார்டிங்ல இருக்கு.
ஓகே,
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த நபரை நம்புவது என்பது ஆரம்பத்திலிருந்தே எதிர்த்துட்டு வரோம். அதற்கான ஆதாரம் தான் இப்ப சிக்கி இருக்குது. இதை சம்பந்தப்பட்டவர்கள் ராஜ்சக்தியின் மாதிரி அதிமுகவில் இருப்பவர்களும் அவர்களுக்கு பணம் கொடுப்பவர்களும் அந்த கட்சியை நம்பி வாக்களிக்கிற நபர்களும் ஏன் சாதியாக உணர்பவர்களும் கூட புரிந்து கொள்ள வேண்டும். இவரெல்லாம் சரியான ஆள் நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய இவனுடைய ஃபேன் பட்டாளமும் புரிந்து கொள்ள வேண்டும்.
விஜய் கட்சிக்குள்ளேயும் ஒரு பெண்ணை வந்து அனுப்பி விட்டுக்கிறாங்க, அங்க உழவு பார்க்கறதுக்கு, அங்க ஃபியூச்சர்ல வந்து ஏதோ வேலை செய்யறதுக்கு திட்டமிட்டுக்கிறாங்க என்பது போலெல்லாம் செய்தி வருது. இப்போ அவர் எச்சரிக்கையா சொல்றாரு, விஜய் கட்சியில சேரக்கூடிய பசங்க உஷாரா இருங்க, உங்களுக்கும் ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஏடிஎம்கே அடுத்து அடிச்சு திறந்துட்டாங்கன்னா அடுத்தது அவர் பிஜேபிக்கோ அல்லது வந்து டிவிகேக்கோ கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அங்க போய் ஏதோ ஒரு அஜெண்டாவை வந்து அவர் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா? அவ்வளோ அப்பாவியா இருப்பாரா விஜய்?
விஜய் அப்பாவியா அப்படிங்கிறது இல்லைங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இங்கே களமிறங்கி இருக்கிறது bjp என்கிற ஒரு கொடூரமான பாசிச சக்தி. அந்த சக்திக்கு வேலை செய்கிற ஒரு புரோக்கர், ஏவல் அடியாள் அல்லது ஒரு கூலிப்படை இவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு எத்திக்ஸ் கிடையாது. இவங்க யாரை வேணாலும் அடிப்பாங்க. இது எப்படின்னா, நமக்கு காசா முனையில வந்து இருக்கக்கூடியவர்களை மக்களை எப்படி மிரட்டுகிறார்கள்னு சொல்லி மருதையன் தோழர் சொல்லியிருப்பார். அதாவது ஏற்கனவே குற்ற பின்னணி உள்ளவர்களை எடுத்து வச்சுக்கிட்டு அவர்களுடைய குற்றத்தை காட்டி, தனிப்பட்ட பிரச்சனை இருக்கும், ஒரு பாலியல் பிரச்சனை இருக்கும், நீ இப்படிப்பட்டவன் சொல்லி விடுவேன், அப்ப தகவல்களை சேகரித்து கொண்டு மிரட்டுவதன் மூலமாக செய்கிற காரியம் இருக்கு இல்லையா, அது மோசமானது. அந்த மாதிரியான ஒரு நடைமுறை இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இறங்கி இருக்குது. இதுக்கு முன்னாடி மிரட்டுறது ஏன் இந்த ஆடியோ வீடியோ வர்றதுக்கு முன்னாடி ஒரு வழியே கிடையாதா? எந்த விதத்திலையும் அரசியல் கூட அதை செஞ்சிருக்க முடியும். ஆனா அப்படிப்பட்ட ஒரு நடைமுறையே கிடையாது, அப்படி ஒரு கல்ச்சரே கிடையாது.
கிடையாது.
அப்ப annamalai ஒரு கரப்டடு, டோட்டலி கரப்டடு.
annamalai வந்ததுக்கு பிறகு
அவன் வந்து உள்ள இறங்குனதுக்கு அப்புறம் தான் amar prasad reddy வராப்புல, அப்புறம் ஆடியோ வீடியோக்கள் வருது. இது ஏதோ பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் மாதிரி கட்சிக்குள்ளேயே சண்டை நடக்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்க. narayanan thirupathy இன்னைக்கு போட்டு நசுக்கி இருக்காங்க, அவ்வளவு வீடியோக்கெல்லாம் ஆடியோக்களை எடுத்து வச்சுக்கிட்டு. சோ மொத்தமாக அவ்வளவு தகவல்களையும் அவர் தான் கொடுத்துருக்கிறாரு வேற மதன் சொல்றாப்புல. சோ சொந்த கட்சிக்குள்ளேயும் முடிவு கட்டுறாப்புல, வெளியிலையும் புரோக்கர் மூலியமாவும் எதிர்கட்சிகளையும் காலி பண்றாங்க. பிரச்சனை வந்து இந்த பாஜக என்கிற பாசிச சக்தி தான், அதுதான் மையம். அதுக்கு புரோக்கர் வேலை பார்க்கிற எத்திக்ஸ், அறம் என்பதே அற்ற ஊடக தர்மம்லாம் இல்ல, தனிப்பட்ட அறமே கிடையாத ஒரு இந்த புரோக்கர்கள் தான் மிக மிக அபாயகரமானவர்கள்.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. ஒரு தனிநபரை நம்பாதே, ஒரு அமைப்பை கொள்கையை நம்பு, அதோட சந்தேகத்தையும் வச்சுக்கிட்டு எப்போதும் ஒரு கேள்வியை வச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அதை மக்கள் பரிசீலிக்கட்டும். இன்றைக்கு சவுக்கு அம்பலமாயிருக்கிறார். அந்த வகையில் உங்களுடைய விமர்சனங்களையும் கருத்துக்களையும் மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம்.